iTamil Bakthi நேயர்கள் அனைவருக்கும் எமது அன்பு கலந்த வணக்கங்கள். ஒவ்வொரு நாளும் அந்தந்த நாளுக்குரிய விசேஷங்கள், அவற்றின் பலன்கள் என்ன என்பது பற்றி நாம் வரிசையாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் எதிர்வரும் 26/1/2026 திங்கட்கிழமை அன்று என்ன விசேஷம் என்பது பற்றி இந்த காணொளி பதிவின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் எமக்கு மகிழ்ச்சி. அன்றைய தினம் அஷ்டமி என்கிற திதி அமைகின்றது. பொதுவாக பைரவர், துர்க்கை, காளி போன்ற வேக வடிவங்களை வணங்குவதற்கு ஏற்ற நாள் இந்த அஷ்டமி. இது அனைவருமே அறிந்த ஒன்றுதான். ஒரு மாதத்தில் 2 முறை இந்த திதி அமைகின்றது. வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை ஆகிய 2 பக்ஷங்களில் இந்த அஷ்டமி திதி நம்மால் போற்றப்படுகின்றது. குறிப்பாக இந்த வளர்ப்பிறை அஷ்டமியானது தை மாதத்தில் அமைவது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் இன்றைய தினம் பீஷ்மாஷ்டமி என்கிற தினமாக நம்மால் போற்றப்படுகின்றது. பீஷ்மாஷ்டமி என்பதற்கான சிறப்பு என்ன, இந்த தினத்தில் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் இப்பொழுது பகிர இருக்கின்றோம். இதற்கு மகாபாரத கதையில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தினை நாம் சொல்ல வேண்டியதாக உள்ளது. மகாபாரத போர் நடந்து கொண்டிருந்த சமயம் அர்ஜுனரால் பீஷ்மர் மரணப்படுக்கையில் தள்ளப்படுகிறார். ஆனாலும் உயிர் பிரியவில்லை. அதற்கு ஒரு காரணம் சொல்லப்படுகின்றது. என்னதான் சாஸ்திர விஷயங்களில் மிகுந்த தேர்ச்சி பெற்றவராக இருந்தாலும், தர்ம நியாயங்கள் தெரிந்தவராக இருந்தாலும், பிதாமகராக போற்றப்பட்டாலும், துரியோதனுடைய சபையில் திரௌபதிக்கு அநீதி இழைக்கப்பட்ட போது அதை பார்த்து கொண்டு சும்மாதானே இருந்தார் பீஷ்மர். அந்த பாவத்தின் விளைவாக அவருடைய உயிரானது பிரியாமல் அவர் அம்பு படுக்கையில் இருக்கின்றார் என்பதாக வியாச பகவானால் சொல்லப்பட்ட காரணம் இது. அந்த மன வருத்தத்தினை பீஷ்மருக்கு போக்கிடும் வகையில் எருக்க இலைகளை தலையில் 1, கண்களில் 2, 2 புஜங்களிலும் 2, 2 கால்களில் 2 என 7 இடங்களில் வைத்து வியாச பகவான் பிரார்த்தனை செய்தாராம். அர்க் என்றால் எருக்கு. சூரியனுக்கும் அதே பெயர் உண்டு. நம்முடைய சகல பாவங்களையும் போக்கிட வல்ல கண்ணுக்கு புலனாகும் ஒளிக்கடவுள் சூரியன் மட்டுமே. எனவே சூரியனை நோக்கி மனமுருக பிரார்த்திக்கும் பொழுது நம்முடைய சகல பாவங்களும் நசியும் என்பது நம்முடைய பெரியவர்கள் சொல்லி வைத்த கருத்து. அதன் அடிப்படையில் இவ்விதமாக பிரார்த்தனை செய்யும் பொழுது பீஷ்மர் தன்னுடைய உடலை உதிர்க்கும் அந்த சந்தர்ப்பம் கிட்டியது. எனவே இந்த தினம் பீஷ்மாஷ்டமி என்று போற்றப்படுகின்றது. பீஷ்மருக்கு வாரிசுகள் கிடையாது. எனவே அவருக்கான கர்ம யார் செய்வது என்ற கேள்வி எழுந்த பொழுது பிதாமகரான பீஷ்மரின் வாரிசுகள் இந்த பூமியில் பிறக்கின்ற, அதாவது இந்த பாரத பூமியில் பிறந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் அவருடைய வாரிசுகள் தான். எனவே இந்த தை மாதத்திய வளர்பிறை அஷ்டமி தினத்தில் யாரொருவர் அன்புருக பிரார்த்தனை செய்து பீஷ்மருக்கு அர்க்யம் விடுகின்றாரோ அந்த பலனானது அவரை போய் சென்றடையும் என்று பகவானால் சொல்லப்பட்டதாம். அதன் அடிப்படையில் ரதசப்தமி அன்று இந்த எருக்க இலை ஸ்நானம் என்பது அமைகின்றது. அது தவிர பீஷ்மாஷ்டமி அன்று நீர்நிலைகளில் புனித நீராடி நீரை அர்க்யமாக விட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளும் பொழுது அதனுடைய பலனானது பீஷ்மரை போய் சென்றடைகின்றது. சரி, இதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று பார்த்தால், நம்முடைய தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய அந்த பாவங்கள் கழியும், பீஷ்மரின் அருள் கிடைக்கும், எப்பொழுதும் தர்ம நெறி தவறாத சிந்தனை நம்மிடத்தில் இருக்கும் என்பது பலனாக சொல்லப்படுகின்றது. எனவே ஒவ்வொருவரும் இந்த புண்ணியமான பாரத தேசத்தில் பிறந்த நாம் அனைவருமே இந்த பீஷ்மாஷ்டமி தினத்தில் மனமுருக பிரார்த்தனை செய்து பீஷ்மரை வழிபடுவதன் மூலமாக அவரது அருளை பெற முடியும். நம்முடைய பாவங்களிலிருந்து நாம் விடுபட முடியும் என்பது நமக்கு பெரியவர்களால் சொல்லி வைக்கப்பட்ட ஒரு அரிய விஷயமாக இருக்கின்றது. எனவே இத்தகு அரிய நாளை நாம் அனைவருமே முடிந்தவரை பயன்படுத்த வேண்டும் என்பது இப்பதிவின் நோக்கம். குருவே சரணம்.